அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி பச்சை குருமா முட்டை வச்சு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஜாரில் பூண்டானது 7 பல் அளவு பூண்டு வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சியானது 1.25 இன்ச் அளவு இஞ்சியானது இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறேன். நான் 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். அடுத்து மல்லியானது ஒரு கைப்பிடி அளவும் புதினா ஆனது ஒரு கைப்பிடி அளவும் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து அதாவது எண்ணெய் ஆனது குக்கிங் ஆயில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி வந்துட்டு அடுத்து இதை வந்து வேறு ஒரு சின்ன பவுல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். கேஷ்யூ இருக்குது பார்த்திங்கன்னா முந்திரியானது 6 வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஊற வச்சும் சேர்த்துக்கலாம், நான் ஊற வைக்காமல் அப்படியே சேர்த்துருக்கேன். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆனது 6 பீஸ்ன்னு சொல்லலாம். கை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், துருவன தேங்காய் இப்போ இதோட சேர்த்து இதையும் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அகலமான பேன் ஒன்று எடுத்துகிட்டு அந்த பேனில் 100 ml வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து இப்போட சேர்க்குறேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு வந்து நல்லா சூடேறி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடேறிச்சு. இந்த சமயத்தில் பெரிய வெங்காயம் 1 பாதியமாக அரைச்ச பெரிய வெங்காயமானது 150 கிராம் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு வதங்கி நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கலாம். இடையில 2-3 தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கோல்டன் கலரில் இது வந்து வதங்கி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சோம்ல புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அந்த இதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அந்த மசாலா இதோட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடணும். இது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரணும் இந்த எண்ணெயிலேயே. அந்த அளவு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு நான் வதக்கிக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி வந்ததுக்கப்புறம் அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவு தக்காளி வந்து இப்போட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா மசிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. இந்த தக்காளி இப்படி நல்லா பச்சை வாசனை போய் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் மல்லித்தூளானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து இந்த இதில் கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் இதோட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இது எல்லாமே இந்த மசாலையிலும் சரி இந்த எண்ணெயிலும் சரி நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த சமயத்தில் அடுத்து இதுக்கு தேவையானது ரொம்ப முக்கியமான விஷயம் தயிர் தான். தயிர் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து தக்காளி கம்மியாக சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நீங்கள் கலக்கும் போதே இது வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இது நல்லா வந்து எண்ணெயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா நம்மளுக்கு எண்ணெயில் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்க்கணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அளவில் நான் வந்து 350 ml அளவு வந்து தண்ணி சேர்க்குறேன். கப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவு தண்ணி வரும். சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா கலந்து வரேன். இந்த தண்ணி அளவு நமக்கு நல்லா கொதிச்சு வரும். இப்படி நல்லா கொதிச்சு வரும்போது நான் வந்து 7 முட்டையை சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு முட்டையாக பார்த்து நிதானமாக உடையாக நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கொதி வரணும். அதுக்காக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் முந்திரி போட்டு அரைச்சி பார்த்திங்களா அந்த பேஸ்ட்டை இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது இந்த சமயத்தில் இந்த குழம்புல சேர்த்துட வேண்டியதான். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வர அளவு நம்ம வேக விட்டுட்டு அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே அதை தொந்தரவு பண்ணாமல் 15 மினிட்ஸ் அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு எல்லாம் சரி அந்த முட்டையில் வந்து நம்ம செம்ம சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பாருங்களேன், இந்த மாதிரி முட்டை வந்து நம்ம செம்ம சூப்பராகவும் குழம்பு வந்து செம்மையாக வந்திருக்கு. இது வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோதான் செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான பச்சை முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறொரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை உடையாமல் செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கும். உண்மையிலேயே சொன்னீங்கன்னா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் செம்ம டேஸ்டியாகவும் சூப்பரான பச்சை முட்டை குருமா ரெசிபி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த பச்சை குருமா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி இது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.